அருமையான காளைங்கன்னு.
ஆமாம், வியாபாரி தான்.
எவ்வளவு சொல்றீங்க இது?
1.5.
1,05,000.
காங்கேயம்.
காங்கேயம் தான். வயசுலாம்
வயசு பல் சேர்ந்துருச்சு.
எவ்வளவு நாள் வச்சுக்கலாம்?
ஒரு இப்போ இன்னும் அடிக்கணும்னா அந்த 10 வருஷம் அடிக்கலாம்.
10 வருஷம் வச்சுக்கலாமோ?
இன்னைக்கு காலை 70 ரூபாய்க்கு 80 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோனா விட்டுடலாம் வாய்ப்பு.
ஒன்றா தான் விடணும், இல்லாட்டா மாடு வீட்டுக்கு உடத்தி மாடு காங்கேயம்
இது எந்த ஊர்ல வாங்குனீங்க அண்ணாச்சி? மணப்பாறையா?
மணப்பாறை.
மணப்பாறையில வாங்கி கொண்டு வந்திருக்கீங்க. மணப்பாறையில இருந்து வாங்கி கொண்டு வந்து ஜெயிக்க முடியுதா?
சம்சாரிக்கு வித்துக்கிடுவோம்.
ஓ, சம்சாரி வாங்குதாங்கண்ணா.
நாங்கள் அம்பையிலேருந்து வரேனே.
அம்பாசமுத்திரம்.
ஆ, இன்னைக்கு வந்து ஒரு மாடு வாங்கியிருக்கேன்.
ஓகே, எத்தனை மாடு வாங்கியிருக்கேன் இன்னைக்கு? ஓகே, ஒரு மாடு.
ஆ, ஆமாம், தலையத்துக்கு கடை.
இது ஈத்து ஈனிட்டா? தலை ஈத்து.
ஆ, கண்ணுட்டி நடக்கு.
இப்ப சென்னையா இருக்குதோ? ஓ, கண்ணுட்டி அங்க கிடக்குதோ? என்ன கண்ணுட்டி?
ஆ, காளைங்கண்ணே. இந்த மாடு கலர் பிடிச்சிருந்துச்சு.
கலரு என்ன ரகமா இது? எந்த
அதாவது சிந்து மாட்டில் இருபறவையா இருக்காங்க. அதனால ஆ
பால்னா எவ்வளவு இருக்கும்? இல்ல பால்
ஒன்று ஒன்றா இருக்குங்க.
அவ்வளவு பால் போதுமா?
போதும் பிள்ளைக்கு ஆண்டி வீட்டு போட்டுக்க.
வீட்டுக்கா?
ஆ,
வீட்டுக்கு கடையில வாங்கலாம்ல, பாக்கெட் பால் வாங்கி.
இல்லை எல்லாம் பிடிக்காது. இது வந்து நான் பசுமாடு பால்லாம் நல்லா இருக்குல்ல.
அப்ப இது நாட்டு மாடு கிராஸோ?
ஆ, கிராஸ் இருக்கு. 25 சொன்னாங்க, 20 முடிச்சாங்க.
மாடு கண்டுபிட்டி 20,000.
ம், வீட்டில் ஒரு 50 மாடு கிடக்கு.
எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
50 மாடு கிடக்கு.
50 மாடு கிடக்கா?
தொழு மாடு கிடக்கு. ஆ,
50 மாடு எப்படி பண்ணுதீங்க? மேய்ச்சலா இல்லாட்டா வீட்டுல பண்ணையில?
மேய்ச்சல் மேய்ச்சல் காட்டுக்கு விட்டுருவோம்.
ஓகே, எத்தனை வருஷமா மாடு வளர்க்கீங்க?
அது நம்ம வீட்டில் அப்படியே பரம்பரையாக நிற்கி.
என்ன ரக மாடுகள் எல்லாமே? அப்போ
நாட்டு மாடு பூராமே
நாட்டு மாடு வச்சுட்டு இது நாடு கிராஸ்லாம்.
கிராஸ். இது வேணும்னு வாங்கியிருக்கோம், பிடிச்சிருக்கு கலர் அப்படின்னு.
ஓகே, அதுல பால் கறக்க முடியலையோ அந்த மாடுகள்ல?
கறக்கலாம், சில மாடு கறக்கலாம், சில மாடு கறக்க முடியாது. ஆ, சத்து இல்லை இருந்தால் இது ஒரு ஆசை நான் வாங்கி வந்தேன்.
அதை விட அதுதானே சத்து, இதுக்கு சத்து குறவுல. ஓகே, இது எப்படி அது கூட சேர்ந்து மேய்ஞ்சிருமா?
வேணும்னு கூட
யார் நீங்களே வாங்கிட்டீங்களா அண்ணாச்சி வந்திருக்காங்களா?
அண்ணாச்சி வந்திருக்காங்க.
மாடு வளர்ப்பு பெண்களுக்கு எப்படி ஒரு நல்ல தொழில், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம சொந்த தொழிலா இருக்கலானே, ஒரு குடும்ப பிள்ளைகள் மாதிரி. ஆமாம், மேலே பாசமா இருக்கும். கூப்பிட்டு உடனே வருவாங்க. நாங்கள்
இல்ல மற்ற பெண்கள் மாடு வளர்த்து பிழைக்கலாமா? மாடுல வருமானம் இருக்குதா?
வருமானம் இருக்கு. மாட்டை வச்ச அளவுக்கு வருமானம் இருக்கு. அதை மேய்க்கணும், தண்ணி கட்டணும், நல்ல ஒரு வளர்ப்பு, நல்ல நம்ம வீட்டில் பிள்ளைகளை பராமரிச்ச மாதிரி பராமரிக்கணும். அந்த பராமரிப்புல நம்ம ஒரு லாபம் இருக்கு.
லாபம் இருக்குது. ஒரு குடும்பத்துக்குலாம் எத்தனை மாடு தேவைப்படும்? நல்ல மாடு,
ஒரு குடும்பத்துக்குன்னா ஒரு 2 மாடு இருந்தாலே போதும். நான் அந்த மாதிரி சிந்து மாடு 2 மாடு இருந்தாலே போதும்.
ஒரு நல்ல மாடு 2 மாடு இருந்தாலே போதும்.
2 மாடு இருந்தால் போதும். ஆமாம், ஒரு குடும்பத்தை காப்பாற்றும்.
ஒரு மாசம் ஒரு 10,000 15,000 வருமானம் எடுத்துலாம்.
கிடைக்கும் கிடைக்கும். இது ரொம்ப சங்கடப்படுறாங்க. அந்த மாடை வாங்கினாங்கன்னா நல்ல லாபம்
கண்டிப்பா. ஒரு பனியன் கடைக்கு ஒரு துணி கடைக்கு வேலைக்கு போற 5,000 6,000 சம்பளம் கொடுக்காங்க.
கிடைக்காங்க. இது வந்து கை நம்ம சொந்த தொழிலாச்சுல, நம்ம யார்ட்டும் கை கட்டி நிற்க, நம்ம தான் முதலாளி, கை கட்ட வேண்டாம்.
நம்ம தான் முதலாளி.
அதனால நமக்கு நம்மளே, ஆமாம், நம்மளே கறக்க வைக்க.
ஏச்சி வாங்காண்டா பேச்சு வாங்காண்டா.
ஆமாம், 4 வீடு பால் கொடுத்தாலே போதும், நமக்கு அதை வச்சு வருமானம் இருக்கு.
பணங்குடி வியாபாரி.
ஆமா,
அருமையான பொலி காளை.
பார்த்து கண்ணை காங்கேயால காங்கேயால
என்ன ரகம் என்னாச்சு இது? காங்கேயம். என்ன காரணம் சந்தைக்கு வந்துட்டு?
நிறைய நிக்கி, 10 ரூபா நிக்கி. நாங்கள் அவன்கிட்ட அதை ஒன்றும் இல்லை.
இப்ப விலை ஏறிட்டா? காளமாட்டுக்கு விலை கூடிட்டா?
இல்லை இல்லை, கம்மியாக தான் இருக்கு.
கம்மியா தான். எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு?
நான் 40,000 40,000.
எப்படி கேக்குறாங்க?
32 கேட்காங்க.
40 ரூபா வர மாட்டேங்காங்கண்ணா.
ஏதாவது கேட்காங்க.
பொலிகால தேவைப்படுமா? மக்களுக்கு தேவைப்படுங்களா?
இன்னைக்கு ஆள் வரல.
வரலை.
வரல.
சரி.
மாடு ஏற்பட்ட மாடுக்கா சரியான வரல.
ஓ, காலை இன்னைக்கு வரத்து அதிகமா?
இன்னைக்கு மாடு அதிகம் அதிகம். இது கொண்டு போய் வரதா நல்லா கண்ணு பிறக்கும். காங்கி கண்ணுட்டி எடுக்கலாம். 4 வயசு ஆச்சு.
4 வயசு. பொலிகாலைக்குன்னா எத்தனை வயசு கரெக்டா இருக்கும்?
அது 5-6 வயசு வரைக்கும்.
ஓகே. குணத்துக்கு எப்படி இருக்கு? எவ்வளவு பிரச்சனை இல்லையா?
உடம்புக்கு அழகான குணம், நல்ல குணம்.
ஓ, கைவளப்புல வந்ததுதான்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாட்டுல ஏதோ கம்ப்ளைண்ட் சொன்னீங்களா? மக்களுக்கு சொல்லி கொடுங்க பாப்போம். என்ன?
இது காண பிடிச்ச மாடு. அந்த பெருரோமம், அந்த முடி வந்து பெருரோமம் இருக்குல்ல, ரோமம் வந்து வளர்ந்துருக்கு பாருங்க முடி. இது வந்து நோய் பிடிச்சி சரியான மாடு. அதனால வந்து பால் கறவையும் கம்மியாயிரும். இதுக்கடுத்து மாடு பழைய கறவை கறவை பால் முன்னாடி 5 லிட்டர் வாங்கக்கூடாது.
இந்த ரோமம் உள்ள மாடை வாங்கக்கூடாது, மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், ரொம்ப ஓவர் பெருரோமம் பார்த்து நம்ம ரோமம் மாடை வாங்கக்கூடாது.
ஓ, ஷைனிங் இல்ல, பளபளப்பு இல்லை.
சரி, ஆமாம், நோய் வந்து சரியானது. இந்த நோய் பிடிச்சதுன்னா பால்லாம் குறைஞ்சிரும்.
அப்படியா?
ஆமாம், இப்போ 5 லிட்டருக்கு மாடு வந்து 2.5 லிட்டர் அந்த மாதிரி கணக்கு வந்துடும். திரும்ப அடுத்த இதுக்கு பால் குறைஞ்சிரும். காண ஏறாது ஏறாது.
அதுக்கப்புறம் ஏறாதா பால்? ஏறாதா மேலே?
அந்த காண பிடிச்ச மாடு மெதுவாக அது 4 வருஷம் 3 வருஷம் கழிச்சோன்னே ஏறும் மொழி உடனே ஏற ஏறும்.
ஒரு 2 வருஷம் அது வேஸ்ட், வளர்ப்பு வேஸ்ட் ஆயிரும்.
வாஷ் வேஸ்ட். இந்த காண பிடிச்ச மாடு பால் குறைஞ்சிரும்.
இதுல என்ன காண பிடிச்சிருந்தா அம்மா பிடிச்சிருந்தா இதுல
இது வாக்கானா காக்கானா பிடிச்சி உள்ள உள்ள கூடி அது பிடிச்சதுனால அந்த ரோமம் அப்படி பத்தும்.
உள்ள வாய குடல் ஃபுல்லா இதா இருந்திருக்கு, கம்ப்ளைண்ட் ஆனதுனால இப்படி இருந்திருக்கு.
ஆமாம், குடலும் முன்னாயே வர்றதுதான். ஆ ஆ ஆமாம்,
சரி, நல்ல மாடு நீங்க வாங்கி கொடுக்கலாமா? மேலப்பாளையம்
வாங்கி கொடுப்போம். நல்லா பால் மாடு பார்த்து பால் மாடுனா சரி காலங்காலம் வாங்கி கொடுப்போம்.
வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாம், 95 97 90 96 63.
உங்க நம்பர் சொல்லுங்க. எந்த ஊரு கரெக்டா? உங்க ஊரு கொடியன்குளம்.
நம்ம ஊர் கொடியங்குளம். இங்கே தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளம்.
இந்த சினிமால படத்துல வருதா அதே கொடியன்குளமா?
ஆமாம், அந்த கொடியங்குளம் தான், அந்த கொடியங்குளம் தான்.
சரி, இதுல பால் நன்மை எவ்வளவுதான் வரும்? இது
இது இன்னும் வந்து 10 பால் ஆயிட்டுல, இன்னும் அரை லிட்டரு 1 லிட்டரு அந்த கணக்கு தான் வச்சு.
இந்த மாடு வளர்க்கறதே வேஸ்ட் தான்.
இதுக்கு இறை போடுறது ஒன்று, இதுக்கு அதுக்கு வார பாலும் சரியா இருக்கும். இறை இப்போ 100 ரூபாய்க்கு போடுறோம்னா 100 ரூபாய்க்கு கூட பால் வராது. 10 பால் ஆயிட்டுல.
அப்ப காணாவான வந்த மாடு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அப்படி வேஸ்டா போயிருமா?
அது பார்க்குற ஆளுக்கு நல்லா அனுபவம் உள்ளவங்களுக்கு பார்த்தா தெரியும், மாடு இந்த மாடு வாங்கலாம் வாங்கினா தெரியும். இதை வாங்கி இன்னும் அறுப்புக்கு தான் ரைட்டு,
அந்த மாடுகளை வாங்காதீங்க, அதான் உங்களோட கூத்து.
வாங்காதீங்க. ஆமாம் ஆமாம்.
சரி, சூப்பர்.
அச்சம்பூர் வியாபாரி.
அருமையான ஒட்டாங்கால ஸ்பெஷல்னா
ஆமா, சிறப்பு. வண்டிக்கும் நல்லா இருக்கும், உழவுக்கும் நல்லா இருக்கும்.
உழவுக்கு நல்லா இருக்கும். உயரம் உங்களை தாண்டிலாம் இருக்குண்ணே.
ஆ ஆமா,
உயரம் சரியான உயரம். வயசு என்ன வயசு?
பல் சேர்ந்துருச்சு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் கொண்டு போலாம்?
இன்னும் 10 வருஷம் அடிக்கலாம்.
ஒரு காலம்னா அப்ப எத்தனை வருஷம் மொத்தம்?
அது அடிக்க நம்ம கணக்கே சொல்ல முடியாது. சாப்பாடு நம்மளை மாதிரி தான் அதுவும்.
நம்ம எப்படி பேணுதோம், பேணுது பொறுத்தான்.
ஆமா,
நல்லபடியா வளர்த்தா நல்லபடியா இருக்கும். இது எந்த ஊர்ல வாங்குனீங்க? வாங்கினது
வேகனே வடகரையில்
ஓ, சம்சாரிட்ட வாங்கின மாடுதான். எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல வரல இன்னைக்கு 1,30,000.
1.30. ஆமா,
எப்படி கேக்குறாங்க காளமாடு நிலவரம்?
1.5 வரை கேட்காங்க.
1 லட்ச ரூபா தாண்டிட்டாங்க.
ஆமா, 20 விட்டுலாம்.
எவ்வளவு விட்டுடலாம்?
விவசாயத்துக்கு
ஜம்முன்னு அடிக்கலாம். குணத்துக்கு எப்படி இருக்கு? குணம்
போனோம்னா யார் வேணாலும் பழக்கலாம்.
ஒண்ணு செய்யாதா? மாடு பார்க்க பெருசா இருக்காதான் கேட்க.
ஆமா, ஒண்ணும் செய்யாது.
நல்ல குணம். பச்சை பள்ளி அவுத்து கட்டலாமா?
யார் வேணாலும் 5 வயசு பிள்ளை வேணாலும் அவுத்து கட்டலாம்.
மேலப்பாளையம் சந்தையில காளை மாடு எப்படி விக்குது? சேல்ஸ் விக்குது, பரவாயில்ல.
காலமா நல்லா இருக்கும்.
வித்திருக்கீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
இது விற்க கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, ரெண்டுமே கிடாரி,
ஆமா, ரெண்டு கிடாரி, பல்போடாத கிடாரி, ஒட்டை கண்ணுக்குட்டி.
பெட்ட கண்ணுக்குட்டி. பல்படானா எத்தனை வருஷம் இது?
இது 12 மாசம் ஆகுது, இது 11 மாசம் ஆகுது.
இன்னும் பருவத்து வரைக்கும் எவ்வளவு நாள் ஆகும்?
இன்னொரு 6 மாசத்துல வந்துடும்.
1.5 வருஷத்துல வந்துடும்.
ஆமா.
ஓகே, இது என்ன ரகம் அண்ணாச்சி? சூப்பரா இருக்கா?
இது ஹெச்எப்.
HF.
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க?
இது வந்து 20 ரூபா சொன்னோம். எல்லாரும் 9 ரூபா 10 ரூபாய்க்கு கேட்காங்க. எங்க போய் வாங்கன்னு தெரியல.
இது
இது 17 ரூபா சொன்னோம். எல்லாருமே 10 ரூபாய்க்கு உள்ளதான் கேட்காங்க.
மேலப்பாளையத்துல விலை கூடிட்டுன்னு சொல்றாங்க. நீங்க குறைச்சு பால் எவ்வளவு இருக்கும்?
அதெல்லாம் கிடையாது.
நல்ல இதெல்லாம் வந்துச்சுல பருவத்து வந்து எந்தது
இதுல நேரத்துக்கு ஒரு 2 வேளைக்கு ஒரு 15 லிட்டர் வரும்.
8 7 வரும்.
ஆமா, 8 7 வரும். இதுல 20 லிட்டர் வரும்.
ஒரு நல்ல ரகமா
நல்ல சூப்பரான கெச்சப்பு.
வாங்கிட்டு போனா கண்டிப்பா லாபம் தான்.
சரியான லாபம். ஆனா யாரும் வாங்க ஆள் இல்ல. ஆமா.
எத்தனை கொண்டது, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு 11 எண்ணம் வந்துச்சு.
மற்றதெல்லாம் வித்துட்டல, இந்த ரெண்டு தான் நிக்குது.
ஆமா, மத்த எல்லாம் வித்துட்டு இந்த ரெண்டு தான் நிக்கி.
உங்க நம்பர் ஏதாவது இருக்கா?
ஆமா, 96 550 73 597.
எந்த ஊர் வியாபாரி?
செக்காரக்குடி.
செக்காரக்குடி, தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமா ஆமா.
களக்காடு பக்கம் போகுதா?
ஆமா, இல்ல களக்காடு பக்கம் வியாபாரி கொண்டு வந்திருக்காரு. இது நாகர்கோவில் போகுது.
நாகர்கோவில் போகுது.
ஆமா ஆமா
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி எவ்வளவு கண்ணுக்குட்டியா?
ஆமா, பொட்டை கண்ணு
வித்தியாசமா இருக்கா?
ஒரே இதுதான்.
செக் பண்ணீங்களா?
செக் பண்ணிட்டேன்.
எல்லாம் செக் பண்ணியாச்சு. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
48 ரூபா சொன்னாரு. கொஞ்சம் 45 கேட்டாரு. இப்ப 41
கடைசி 41. அதுக்கு கீழே குறைக்க முடியலையா?
குறைக்க முடியலன்ட்டார்.
மதிப்பு சரிதானா?
நல்ல மதிப்பு.
41னா லாபம் தானா?
50 ரூபாக்குள்ள மாடு இதெல்லாம்.
தூத்துக்குடி புதுக்கோட்டை மடுக்கட்டு ஜம்முன்னு இருக்கா?
ஆமாண்ணா.
இது என்ன இது காம்பு?
இது நல்லா முட்டை ஜம்முன்னு இருக்கும்.
முட்டை காம்பு.
ஆமாம்.
என்ன ரக மாடு இது?
இது ஜெர்சி.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் இது?
மேய்ச்சல் காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கும். வேலை அதோட தாங்கும்.
மேய்ச்சல் உள்ள மாடு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கண்டி காலங்கண்ணு.
காளைங்கன்.
ஆமாம்.
சுழி கிளிலாம் எப்படி இருக்கு?
சுழிலாம் சுத்தமாக இருக்கு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம்.
கொம்பை வெட்டி இருக்கு, என்ன காரணம் அண்ணாச்சி?
இது கொம்பு அப்படி சுருண்டு கண்ணு குத்துருச்சு நறுக்கி விட்டுருக்காங்க.
உள்ள வர மாதிரி இருக்குண்ணே. தோல்லாம் என்ன தோல் இது?
தோல் நல்லா வாவா தோல் அப்புறம்.
கொம்பா தோல்.
ஆமாம். பல்லாம் ஜம்முன்னு இருக்கும்.
பல்லு எத்தனை பல்லு அண்ணாச்சி? பல்ல காட்டுங்க.
பல்லு இப்போ சேர்ந்துட்டு பல்லாம் நல்லா கத்தி மாதிரி இருக்கும்.
எத்தனை வயசு இதுக்கு
இது ஒரு 3-4 வயசு இருக்கும்.
அண்ணாச்சி? பால் எவ்வளவு இருக்கும்? பால் இதுல
பால் 2 நேரம் 13 லிட்டர் இருக்கும்ண்ணே. ஆமாம் ஆமாம், 7 6.
7 6. பால் நரம்பெல்லாம் நல்லா இருக்கா?
ஆ, கொடியெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. பதிலா.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காம்பு இடைவெளியெல்லாம்
காம்பு ஒரு காம்பு ஒரு அடி அரை அடி காப்பு இருக்கும்.
கப்புன்னு இருக்குது.
ஆமாம்.
சரி, எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுத விலை இன்னைக்கு
45 ரூபா சொன்னோம்ண்ணே.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
இப்போ 40 ரூபா அணைச்சி வந்தால் கொடுத்துடலாம்.
40 ரூபா எதிர்பார்க்க ஒரு மாடு கண்டுட்டியும்.
ஆமாம்.
இன்னைக்கு எப்படி கேட்குறாங்க சந்தையில?
ஏ 32 33 கேட்குங்க.
இப்போ பேராது.
இது வீட்டு மாடு போடும்.
இது வாங்கின பட்டியெல்லாம் வாங்கினீங்களா?
ஆமாம், வீட்டில் உள்ள மாடு.
சரி, இது வாங்குறவங்களுக்கு எப்படி லாபம் சொல்லுங்க பார்ப்போம்.
பால் நல்லா இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். பால் நிறைய இருக்கும். ஒரு 7.
நல்ல டிகிரி அடிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபேட் எஸ்என்எஃப் ஜம்முன்னு இருக்கும். கண்ணுட்டி ஏழு தானே? சிலர் கண்ணுட்டிலாம் மாத்திடுறாங்க.
இல்லை இல்லை, இதில் உள்ளதான்.
ஒண்ணு.
80 56 71 75 51.
தூத்துக்குடி புதுக்கோட்டை காரக்குறிச்சி வியாபாரி.
புதுக்கோட்டை.
அருமையான நாட்டுக்காளையா? நாட்டு மாடா?
நாட்டு பஸ்ஸு.
நாட்டு பசு மாடும் கண்டுக்குட்டியும்.
ஆமா,
சரி, இது வாங்கிட்டு போனா எப்படி லாபம்?
9 ரூபாய் பிள்ளை பாலுக்கு ஆகும். பிள்ளை பாலுக்கு
பிள்ளை பாலுக்கு வீட்டுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
அது பாட்டுக்கு மேய்ச்சிட்டு வந்து கறந்தாலும் போதும்.
சுத்தமான நாட்டு மாடா கொஞ்சம் கலப்பா?
கொஞ்சம் கலப்பு தான்.
கொஞ்சம் கலப்பு மாடு தான். எவ்வளவு சொல்றீங்க?
24 ரூபா சொன்னோம்.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
18 ரூபாய் கேட்காங்க. பசு மட்டும் 18 ரூபாய் கேட்காங்க.
அவ்வளவுதான் போதும்.
பசு மட்டும் கேட்காங்க.
பசு மட்டும் கண்ணுட்டியை தனியாக இது பண்றாங்களா? கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கொட்டைக்கட்டி.
பட்டை கண்ணுட்டி. இது பால்லாம் எப்படி இருக்கும்? பால்
பால் 2 4 லிட்டர் இருக்கும்.
3 2 5
4 லிட்டர் துல்லியமா இருக்கும்.
பிள்ளை பாலுக்கு சூப்பரா இருக்கும். நாட்டு மாடு தேடி மக்கள் இன்னைக்கு வரலையா அவ்வளவா?
இன்னைக்கு ஆளுகள் அவ்வளோ இல்லை. டைம் அதனால எல்லாருக்கும் வருமான தட்டுப்பாடு எல்லாம்.
இன்னைக்கு வரத்து கூடயா?
வரத்து கூட.
மாடுகள்
மாடுகள் வரத்து, பால் மாடு வரத்து கூட.
வரத்து கூடன்னு ஆட்டோமேட்டிக்கா விலை குறைஞ்சிரும். சரி, எவ்வளவு நான் கொடுப்பீங்க? கடைசி விலை எவ்வளவு எதிர்பார்க்க?
கடைசி 21 ரூபா கொடுத்துரும்.
21 மாடு மட்டும்.
ரெண்டு சேர்த்து.
ரெண்டையும் சேர்த்தே கொடுத்துடலாம். கண்ணுட்டி நாட்டு கண்ணுட்டி தானா?
நாட்டு கட்டி தான்.
இது ஊசி போட்டு விழுந்ததா இல்லாட்டா மாடு விழுந்தது?
இல்லை, மாடு வந்து மாடு வந்து கொட்டை கட்டி சிம்மில் இருக்கு பாருங்க.
பட்டை கண்ணுட்டி. ஓ, லைட்டா திமிழ் இருக்குண்ணா, ஜம்முன்னு வரும்னா வளர வளர. கோவில்பட்டி வியாபாரி.
ஆமா,
கொம்பு இல்லாத மோளை மாடு.
மோளை மாடு ரெண்டானத்து.
ரெண்டாம் வீத்து. உண்மை பிறவிலே கொம்பு இல்லையா இல்லைன்னா இது பிறவியே கொம்பு இல்லாத பிறவி தானே?
பெரிய மோளை தான்.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது ஜெர்சி தான்.
ரெண்டாவது ஈத்து. பால்
பால் ஒரு 8 லிட்டர் வரும்.
4 4 8.
8.
காம்பெல்லாம் எப்படி இருக்கு?
காம்பளம் நல்லா இருக்கு. நல்லா பூவா இருக்கும். காம்பை இழுத்து பார்க்க பாருங்க. பா
காட்டுங்க பாப்போம். ஓகே, ஜம்முன்னு இருக்கா? பால் நரம்புல ஜம்முன்னு ஓட்டமா இருக்கானே.
ஜம்முன்னு வரும். ஆமா, சினை போட்டிருக்கு மாடு உறுதியா சினை இருக்கும்.
எத்தனை கொண்டு வந்து எத்தனை வித்தீங்க?
5 மாடு வந்துச்சு. இது ஒண்ணு நிக்கி.
ஒண்ணுதான் நிக்கு, மத்தெல்லாம் வித்துட்டு.
ஆமா.
27 ரூபா கரண்ட் இல்லை.
கழுகுமலை வியாபாரி.
கழுவு முடியாது.
என்ன ரக மாடு இது?
இது சார்ச்சி மாடு, ராசி மாடு, கிராஸ் கிராஸ்
கிராஸ். பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு 5 லிட்டர் உண்டு.
5 5 10.
10 கேரண்டி.
வாங்கிட்டு போனா லாபம் தானே?
லாபம் தான்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி இது?
மேய்ச்சி நல்லா மேயுமே காட்டில்.
வெயில் இன்னும் பிரச்சனை இல்லை.
வெயில் நல்லா தாங்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
சுழி கிளிலாம் எப்படி இருக்கு?
சுழி அசல் இருக்கு, ஒரே சுழி ஏற்பட்ட சுழி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கட்டுப்பாடுல கிடக்குதா?
இப்போ கேட்டிருக்கேன், பால் கேட்டிருக்கேன்.
உண்மைதான்.
பால் கேட்டிருக்கேன்.
பரவாயில்லையே, உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ஆமா, உண்மையை சொல்லி தான் செய்யணும் அன்னைக்கு, பொய் சொல்லக்கூடாது.
கெட்டுப்பால் இல்லாம கொண்டு வந்தா மக்கள் வாங்க மாட்டேங்காங்க.
வாங்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. கேட்டினா தான் மடுவை பார்த்தா மாடு வாங்குவாங்க, மடு இல்லாட்டா மாடு வாங்க மாட்டாங்க.
வேற வழி இல்லாம கெட்டுப்பால் போட வேண்டியிருக்கு.
காலக்கறவே காலக்கறவையோட வந்து
நெத்தி சுட்டி இருக்கு பாருங்க, நெத்தியில ஒரு வெள்ளை.
நெத்தியில் இல்லை, வால்ல வால்ல வெளில இல்லை.
எத்தனாவது ஈத்து?
ஈத்து 3 ஈத்து, 3 4 ஈத்து வச்சுக்கலாம்.
ஒரு 4 ஈத்து வச்சுக்கலாம். இன்னும் எத்தனை கொண்டு வந்து எப்படி வித்துச்சு வியாபாரம்? மேலப்பாளையம் சந்தை எப்படி இருக்கு?
ஒரு 15,000 ரூபா அடிதான் அந்த வாரம்.
ஏன் வரத்து அதிகமா?
வரத்தானே விற்பனை இல்லை.
அப்ப வாங்குறவங்களுக்கு லாபம்.
வாங்கினவங்களாவும் ஒரு மாடு ரிட்டர்ன் வீட்டுக்கு போகுது.
இப்ப மணி 9 ஆயிட்ட.
அவ்வளோ கிளம்பியாச்சு.
இது வீட்டுக்கு தான் கொண்டு போகணுமா?
அவங்க வீட்டுக்கு தான் பார்ப்போம். ஒரு அரை மணி நேரம் பார்ப்போம், வச்சுப்போம், வேலைக்கு வந்தா கொடுப்போம், இல்லை போயிடும்.
எந்த சந்தைக்கு போவீங்க வேற இடத்துல?
அடுத்து அந்த பாவூர் சத்திரம் அடுத்து ஈரோடு மணப்பாறை ஆமா, அங்கே
வியாழக்கிழமை. அங்கெல்லாம் போவீங்களா? தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமா, தூத்துக்குடி.
இந்த மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமா.
யார் உங்களுக்கா யாரும் சொந்தக்காரங்களும் வாங்கிட்டு போற?
தங்கச்சி.
தங்கச்சி வாங்கி கொண்டு கொடுக்கீங்க. மாட்டை பற்றி அனுபவம் உண்டா?
அது இப்ப முன்னால வியாபாரி,
பெரிய வியாபாரி. ஏன் வியாபாரத்தை விட்டு விலகுறீங்க?
இது நம்மளுக்கு வாங்கி பொறுமை கிடையாது.
சூதாட்டம் மாதிரி தானே வியாபாரம்.
ஆமா, இது நம்ம பொறுமை வேணும் இந்த வியாபாரத்துக்கு.
இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
இது நான் ஒரு 5-6 விடாதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு நேரத்துக்கு ரெண்டு வேளை சேர்த்தா 3 3 6.
ரெண்டு நேரத்துக்கு அந்த ஒரு நேரம் 6 லிட்டர் 32 ரூபா சொன்னாரு. 24 ரூபா வீடு போய் சேர்றதுக்கு 25 ரூபா ஆயிரும்.
25.
25,000.
பண்ண வளர்ப்புக்கு ஆகுமா மேய்ச்சலுக்கு ஆகுமா? இது
இது மேட்ச் ரெண்டுக்குமே ஆகும்.
வெயிலுக்கு
சூப்பரா.
என்ன ரகம் இது?
இது இங்கிலீஷோடு சேர்ந்ததுதான்.
அப்படியா? கலப்பு தானோ?
கலப்பு தான். நாடு இங்கிலீஷும் சேர்ந்ததுதான். ஒரிஜினல் சொல்ல முடியாது. சுழி கிளி எல்லாமே நல்லா இருக்கு.
ஜம்முன்னு இருக்குது.
நம்ம இருத்த ரெண்டு சிற்கும் ஆகும்.
ரோமம் எப்படி இருக்கு?
ஆமா, ரொம்ப பொடி ரொம்ப தானே. பொடி பொடி ரொம்ப.
நரம்படி காம்படி ஜம்முன்னு இருக்கா?
ஜம்முன்னு.
ஓகே. காம்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம் ஃபுல்லா? எல்லாம் 4 காம்பு செக் பண்ணியாச்சு.
நாலு காமிச்சு பூங்காம்பு.
நரம்படி பார்த்தா 5 5 இருக்கும் போல பால் இல்லையா?
நம்ம பார்க்கல இல்ல, என்ன போனா தான் தெரியும்.
தீவனம் வச்சா ஏறும்னா ஏறும்.
யாரும்
வயசு எத்தனை வயசு இருக்கும் இதுக்கு?
இது 4-5 ஈத்துக்கு மேலே இருக்கும். 5 ஈத்து.
இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமா, 2 3 ஈத்துக்கு வச்சிடலாம். பசுமாடு தான் பல் போதாது இருப்பேன். அது கஞ்ச காய்ச்சி ஊத்துனா அவருக்கு ஈனிட்டே இருக்கும்.
சரி, கஞ்சி கொடுக்கலாமா அண்ணாச்சி? ஒண்ணு இல்லையா?
அது பரவாயில்ல, பார்த்து கொடுக்கணும்.
தானமா கொடுக்கணும்.
தானம் அள்ளி கொடுத்துட்டு அவ்வளோதான்.
கிடைச்சி போச்சுன்னா அள்ளி கொடுத்துட மொத்தமா.
31 ரூபா சொன்னாங்க, 24 ரூபா முடிச்சேன்.
பரவாயில்லையா? 7 ரூபா குறைச்சிருக்கீங்களா?
நான் 20 ரூபாய்க்கு மேலே வேண்டாம்னு கடைசியில் சரி வாங்கிட்டு வாங்கி இன்னும் எங்கே போட்டு அலைய விட்டு 4 ரூபா கூட.
அப்படியா?
4 ரூபா.
கண்ணுட்டி கிடையாதோ?
கண்ணுட்டி கிடையாது, கண்ணுட்டியே போட்டு.
இப்போ வெத்து மாடா சென மாடா? போ
இது வெத்து மாடு தான், பால் மாடு தான்.
பால் மாடு தான்.
பால் மாடு.
நீ எவ்வளோ நாள் கறந்துக்கலாம்? கறக்கணும்
இன்னும் சின்னபடி அது நல்ல எந்த ஜாதி மாடு பெரிய சென்னையாக ஒரு 7-8 மாசம் இருக்கு.
ஒரு 4-5 மாசம் கறக்கலாம்.
4-5 மாசம்.
சென்னை ஆக்கணும்ல, சென்னை ஆக்கினாதான் லாபம் இல்லையா?
ஆமா, சென்னையாக்கணும்ல. போனோடனே போட அடிச்சோன்னா போட்ட வேண்டியா.
ஒரு நான் 5 மாசம் கறந்து அதுல அமௌண்ட் எடுத்துடலாமா? போட்ட அமௌண்ட் எடுத்துடலாமா 5 மாசத்துல?
இந்த இதுல இருக்க முடியாது, அடுத்த இது தான் ஒரு இந்த இது என்னது போட கறக்க, அது திங்க அது கறக்க, இது வீட்டு பாலுக்கு சரியா இருக்கும்.
ஒரு ஈத்து ஆயிரும்னா அதான் சரியா வரும்.
கயத்தாறு போகுதுண்ணே.
கயத்தாறு.
ஆமா, இந்த கண்ணுக்குட்டி ஏனதான்.
இது ஈத்து ஈனிட்டா கண்ணுக்குட்டியா? கண்ணுக்குட்டி எத்தனை மாசம் எவ்வளவு நாள் இருக்கும் கண்ணுக்குட்டி?
இது இப்போ ஒரு 2 வருஷம் இருக்கும்.
இன்னும் பருவத்துறை எவ்வளவு நாள் ஆகும்?
பருவத்துக்கு இப்போ வரும்.
வரக்கூடிய சீசன் தான்.
ஆமா,
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி இருக்கு?
இது 20 ரூபா சொன்னாங்க, 18 ரூபா தான்.
ஏன் கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கேன்? மாடு கண்ணுக்குட்டி அப்படி வாங்கலாம்ல.
இது இலை மாடா இருக்கலாம். ஆமா, இது சிந்து தான்.
என்ன ரகம் இது? சிந்துதான்.
ஆமா,
ஓகே. இது பருவத்துக்கு வந்துச்சுன்னா எவ்வளவு பால் இருக்கும் எதிர்பார்க்கீங்க?
இது பால் ஒரு 5 ரூபாய்.
5 5 10 லிட்டர் இருக்கும்.
ஆமா ஆமா, சந்தை பரவாயில்ல, நல்ல மாடு நல்ல விலை தான்.
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரம்? எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு? இது ஆரம்பத்துல எவ்வளவு சொன்னாங்க?
இது 20 ரூபா சொன்னாங்க, 17 கொடுத்தது.
17.
ஆமா.
மதிப்பு சரிதானா?
அதுக்கு சரி தான். சம்சாரிங்கும் போது நமக்கு வளர்க்கறதுக்கு.
சந்தைக்கு வந்த அருமையான நாட்டு மாடு, நாட்டு பசு, ஒரு கண்ணுக்குட்டி 45,000 சொல்லுதாங்க. ஒரிஜினல் கை வளர்ப்புல உள்ளதான், கொழு கொழுன்னு வளர்த்துருக்காங்க. சிவகாசி வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க. பால் எவ்வளோ இருக்கும் கடைசியா? 5 3 2 5. கண்ணுக்குட்டி பெட்ட கண்ணுக்குட்டியா? பெட்ட கண்ணுக்குட்டி தான், நல்ல லாபம். சூப்பர் மாடு. 15,500. ஓகே, எந்த ஊர் அண்ணாச்சி? நல்ல HF கண்ணுக்குட்டி, ஒரு வருஷம் இருக்கும். 15,500ன்னு வாங்கிட்டு போறாங்க.